Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா kajoor recipe தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைதராபாத்தி ஸ்பெஷல் ரெசிபி தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு, சீனி, தேங்காய் இதெல்லாம் வச்சு தான் இதை வந்து பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாள் கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ நல்லா நம்ம வந்து இதை பொரிக்கும் போதே அந்த நல்லா ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு ஸ்வீட்டு. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா இதோடய டபுள் பண்ணி எல்லாமே எடுத்துக்கிடுங்க. இப்போ வந்து கோதுமை மாவு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட்டு. உங்கள்கிட்ட அது இல்லாட்டு நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை லைட்டாக அரைச்சிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து இதில் போட்டுடுங்க. இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லாட்டி கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதையும் போட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். நம்ம வந்து முழுசாக தான் போடணும், இது வந்து பவுடராட்டு போடக்கூடாது. இது வந்து நல்லா வந்து மணம் கொடுக்கும், அதனால தான். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இதில் வந்து நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கிடலாம். எப்போவுமே வந்து ஸ்வீட் பண்ணும்போது லைட்டாக சால்ட்டு போட்டால் அந்த இனிப்பை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், நல்லா வந்து டேஸ்ட் வந்து நல்லா தெரியும். அதனால தான். இப்போ பவுட்ரு பண்ண சீனி வந்து ஒரு கப் அளவு, நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சீனியை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. அந்த எல்லாம் சீனி இது எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து நெய் ஊற்றிக்கிடலாம். நெய் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான். உங்களுக்கு நெய் இல்லாட்டு ஃப்ளேவர் எதுவுமே இல்லாத ஆயிலாட்டு பார்த்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிடுங்க. இது ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசையணும். அந்த நெய் வந்து மாவில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நமக்கு வந்து கலந்துருக்கணும். அப்போ தான் அந்த நம்ம பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான். இப்போ வந்து நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து கையில் வந்து இந்த பிடிச்சா இந்த மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப வந்து தேவைப்படாது. ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடுங்க. நம்ம வந்து சீனியை வந்து அரைச்சி போட்டிருக்கனால அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து வரும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா திக்கான மாவாட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சால் இது வந்து ஸ்வீட் வந்து நல்லா வராது. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டு. இப்போ வந்து 10 நிமிஷம் கழிச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இதை வந்து ஒரு 3 மாவாட்டு நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம், 3 பார்ட்டாட்டு. இப்போ பிரித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கீழே வந்து எண்ணெய் எதுவுமே நம்ம வந்து தடவ வேண்டாம். லைட்டாக வந்து நல்லா ரோல் பண்ணிக்கிடுங்க. நம்ம வந்து கொஞ்சம் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இந்த மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி வச்சுட்டு கத்தியை வச்சு நம்ம ஸ்லைட் இந்த சரித்து வந்து கட் பண்ணணும். அதை கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே கட் பண்ணிடுங்க. எல்லாமே கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணால் லைட்டாக வந்து அந்த சைடு இருக்கிறதெல்லாம் லைட்டாக ஷேப் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது பிரியாமல் இருக்கும். அதனால தான் இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி லோ ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம் வைக்க வேண்டாம். வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்ததில் வந்து போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போட்டது உடனே வந்து நம்ம வந்து உடனே வந்து திருப்பக்கூடாது. நம்ம வந்து உடனே வந்து திருப்பினோம்னா லைட்டாக வந்து பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் மெதுவாக வந்து லைட்டாக வந்து திருப்பி விட்டுடுங்க. அப்படியே இருக்கட்டும். அது தானாகவே கொஞ்சம் வந்து கலர்லாம் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து லைட்டாக அப்பப்போ திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் கிடைக்கும், கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ வந்து நம்ம இதை வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது வந்து சூடாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருக்காது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்து கிடைக்கும். அதனால் வந்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கிடுங்க. நான் வந்து ஒன்று வந்து உடச்சி காமிக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.